இது நாள் வரைக்குமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடந்தது கிடையாதுங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்மசனின்னு ஒன்று இருந்துச்சு இப்போ வரைக்கும் இதனுடைய ஆக்கம் ஆதிக்கம் என்பது ரொம்ப அதிகமா இருக்குன்னு கூட வச்சுக்கலாங்க இப்ப இந்த நிமிஷத்துல வைக்கணும் இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஜென்மசனி அஷ்டம சனி என்பதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில முடிவடைந்து நீங்கள் காலம் முழுக்கப்பட்ட கஷ்டங்கள் உங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் முழுவதுமாக நீங்க கூடிய ஏற்ற எளிமையான நாட்களாக இப்போது வந்துருச்சு அதாவது சொல்ல போனா வருகின்ற நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த விஷயத்தெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே கிடைக்குங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே பாத்தீங்கன்னா செல்வத்தாலான பெரும் கஷ்டத்துல நஷ்டத்துக்குள்ள இருப்பீங்க முக்கியமா சொல்ல போனா தொழில் தொடங்கி இருப்பீங்க இல்ல வேற யாருக்காச்சும் உதவி செஞ்சிருப்பீங்க முக்கியமா சொல்ல போனா வேற யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது அவர்களுடைய பாவப்பட்டு அவர்களுக்காக அதாவது பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க அவங்க ஏதோ கொஞ்சம் மரட்டும் அப்படின்றதுக்காக நீங்க அவங்களுக்கு கடனா கொடுத்துருப்பீங்களோ இல்ல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கழிச்சு திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதவியாக கொடுத்துருப்பீங்களோ எப்படியாக இருந்தாலும் சரிங்க நீங்க யாருக்கு எந்த ஒரு பணத்தை கொடுத்தோ சொன்னாலும் அது உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது நீங்களும் அவர்கிட்ட கேட்காத கொரியா கேட்பீங்க ஆனா நீக்கிற நாளைக்கு தரேன் இந்த இப்ப அப்புறம் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அளக்கழ்ச்சிக்கிட்டே இருந்தாங்களே தவிர நீங்க கேட்ட அந்த பணம் என்பது நீங்க கொடுத்த பணம் தான் நீங்க கொடுத்த பணத்தை உங்களை உங்ககிட்ட திரும்ப அவங்க கொடுப்பதற்கு செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் என்பது பெரும் அளவில் உங்களுடைய மனசையும் காயப்படுத்திருக்கு உங்களுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய விஷயங்கள் இலக்கவும் வச்சிருக்கு முக்கியமா சொல்ல போனா இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துக்காக செல்வத்தை சேர்த்து வச்சிருப்பாங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் விடாம வேலைக்கு போய் செல்வத்தை சேர்த்து வச்சிருப்பாங்க திடீர்னு ஒருத்தவங்க வந்து கஷ்டம்னு கேட்கும் போது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது இவர்களால் மனசு வராது எப்படி சொல்றது கொடுக்க முடியலன்னு அவங்க நம்மளுடைய நண்பரை நம்மளுடைய உறவினர்கள் நம்மளுடைய சொந்தக்காரங்களை எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒண்ணு ஒரு பக்கம் கொடுக்க கொடுக்கணுன்ற எண்ணம் வரும் ஒரு பக்கம் நமக்கு கொடுத்துட்டா நம்ம எதுக்காக இதை சேர்த்து வச்சோமோ அந்த இடத்துல நம்ம ஸ்டக் ஆகி போயின்ற பயம் இருக்கும் சரி பரவாயில்ல அவங்க நல்லா இருந்ததுக்கு அப்புறமா நமக்கு நம்ம கிட்ட இருக்க வந்து வாகனம் கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில அதிகப்படியான நம்பிக்கை வச்சு அதுக்காக எந்த ஒரு பத்திரமோ இல்லை மற்ற விஷயங்கள பத்தி பார்க்காம கடனா கொடுக்காம உதவியாக கொடுப்பாங்க ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் இந்த நொடி வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் பணத்தை மத்தவங்கிட்ட கொடுத்துட்டு அதை வாங்க முடியாம தவிக்கக்கூடிய இறக்கறக்கே பா சாமி முடியலடா அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைய பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும் ஒரு பக்கம் இந்தக்கு செல்வ கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா போது மறுபக்கத்தில் இவர்களை பற்றி எல்லோருமே தவறா இவன் ஒரு ஃப்ராடு இவன் அதிகமாக பொய் சொல்லுவான் இவன் ஒரு ஏமாத்துக்கான அப்படின்ற மாதிரி எல்லோருமே அதிகப்படியான கற்பனைகளை இவர்களை பற்றி அசிங்கமாகப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும்னு நடந்துக்கிட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் யாரையுமே ஏமாத்துனது கிடையாது யார்கிட்ட இருந்தும் ஒரு ரூபா கூட கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருந்ததும் கிடையாது யார்கிட்ட வாங்கினாலும் சரி நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போதுமே இவங்க கொடுத்துருவாங்க இப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் மற்றவங்களுக்காக இருக்கணும் இந்த கும்பராசிக்காரர்கள் நினைக்க நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் கஷ்டங்கள்னு ஒண்ணு ஒன்னா நடந்துகிட்டே இருக்கு இப்ப வரைக்கும் இவர்களுக்கு அத வந்து வெளியே வரணும்ன்ற எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியல ஒரு இடத்துல ஸ்டக்காய் நினைக்கிறாங்க அதுக்கப்புறமா அவங்கள நெகட்டிவ் நகல முடியாத அளவுக்கு துன்பத்துக்குள்ள சிக்கக்கூடிய நிலமங்கள் தான் ஏற்படுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆனா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கான அந்த தீர்வு விடிவு காலம் என்பது வந்துருச்சுங்க இது நாள் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில் துன்பப்பட்டிருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனால் என்றாவது ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை மாறிடும்ற நம்பிக்கை அபிப்பிராயம் இவருடைய மனசு இருந்துச்சு ஆனால் நாட்களும் வருஷங்களும் கடக்கும் போது எல்லாமே இவர்களுக்கே தெரிஞ்சிடும் நீ மாறப்போறது கிடையாது அப்போ ஏதா இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறாங்க ஆனால் இனி அது எல்லாத்துக்குமான மாற்றங்களை சந்திப்பீங்க சரி வருகின்ற காலங்களில் இந்த கும்பராஜனுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறான் என்பதை பற்றி பார்க்கும் அதற்கு முன் நம்முடைய செலுத்தி நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருப்பினும் இது வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியவா பாருங்க கும்ப ராசிக்கார நேயர்களை இந்த கும்ப ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் என்ன தெரியுமாங்க செல்வத்தினாலான கடன் பிரச்சனை முக்கியமா செல்வம் இல்லைன்றதுக்காக எவ்வளவோ இடங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மற்றவர்கள் முன்பு கண்ணீரோடு மற்றவர்கள் அழித்து அதுவும் சட்டையை கிழிச்சு இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் செல்வத்தினுடைய உச்சத்தினுடைய எல்லைக்கு செல்வார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இனி இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்றைக்குமே செல்வ கஷ்டம் அப்படின்னு இருக்குன்னு இவர்கள் சொல்ல மாட்டாங்க அப்படிப்பட்ட நிலைமை என்பது உருவாக போறதே கிடையாதுங்க ஏன்னா இது நாள் வரைக்குமே இவர்கள் செல்வத்தினுடைய பெரும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருக்காங்க முக்கியமா தொழில் தொடங்கி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்களை சொல்ல முடியாத அளவுக்கு செல்வத்தினுடைய கஷ்டங்கள் இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய செல்வ கஷ்டம் என்பது பல லட்சங்கள் கோடிகள் இருந்தாலும் சரிங்க அந்த எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றங்கள் என்பது ஏற்படும் நீங்க ரொம்ப நாளாகவே ஒருத்தவங்க கிட்ட கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாம ரொம்ப தவிச்சிருப்பீங்க அவர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய செல்வத்தினுடைய அந்த கடன் பிரச்சனையில இருந்து உங்களுக்கு தீர்வை கொடுப்பதுக்காக நீங்க கொடுத்த அந்த பணத்தை உங்களுக்கே திருப்பி கொடுப்பாங்க நீங்க அவங்ககிட்ட போட வேணாம் கோவப்பட வேணாம் எதுவுமே சொல்லி அகட்ட வேண்டாம் எனக்கு கண்டிப்பா வேணும்னு சொல்லி பிளாக்மெயில் எந்த ஒரு விஷயம் பண தேவையில்லை அவர்களே தானாக வந்து உங்ககிட்ட வந்து வாங்கின செல்வத்தை உங்ககிட்டயே கொடுப்பாங்க அது மட்டும் இல்ல இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மற்றவர்களை அதிகமா நம்பிக்கிட்டே இருப்பாங்க <powesterol> எப்போதுமே <Num> இவங்க <Num> மத்தவங்க <Num> மேல <Num> அதிகப்படியான <Num> நம்பிக்கை வைப்பாங்க அவர்கள் என்ன சொன்னாலும் உடனடியாக நம்பக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இவருடைய பெரும் ஏமாளித்தமாக இருக்கக்கூடியதாக எல்லாம் இருக்கும் ஏன்னா இந்த கும்பராஜி கரைகள் ஓட்டங்கிட்ட போய் பேசுறாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த உடனே நம்பிடுவாங்க ஏன் எதற்கு இந்த மாதிரிலாம் கேள்விகளே கிடையாது உடனே நம்பிடுவாங்க இது நம்பிக்கைங்கிறது நல்ல விஷயம் தான் அது இல்லேன்னு சொல்லக்கூடாது ஆனா எல்லோரையும் நம்புவதால இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றங்களை மட்டுமே தான் சந்திக்காங்க முக்கியமா சொல்ல போனா இந்த கும்பராஜனுடைய காதல் வாழ்க்கைக்கு பாத்தீங்கன்னா அது பெரும் ஒரு ஒரு டா டாஜரி அப்படின்றதான் சொல்லணும் ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க இவருடைய வாழ்க்கையில காதல் வருது காதல் விரும்புறாங்க நல்லபடியா போகுது கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமா இருக்காங்க ஆனா அது ஒரு பிரேக்அப் மாதிரி ஒரு கட்டிங் மாதிரி அந்த இடத்துல ஸ்டாப் ஆகுது நீ எனக்கு வேணா சொல்லிட்டு அந்த பையனோ இல்ல நீ எனக்கு வேணா சொல்லிட்டு அந்த பொண்ணோ அந்த இடத்துல நீ பாட்டிட்டு போயிடுறாங்க இதுக்கப்புறம் சில நாட்கள் அடிச்சு மறுபடியும் வராங்க இந்த கும்பராசிக்காரர்கள் தேடி நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு இந்த தேடி வரும்போது இவருடைய உண்மையான காதல் அதாவது இந்த கும்பராசினுடைய உண்மையான காதல் மனசு இருக்கக்கூடிய காதல் என்று சொல்லுது அவங்கள ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்ல மாதிரி அவங்கள ஏத்துக்கணும் அப்படின்னு உடனே ஏத்துக்கிறாங்க அவங்க தேடி வந்தோனையும் போய் அப்படியே விழுந்துடுறாங்க அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்காங்க இதனாலேயே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் வந்தாலும் அதே பிரச்சனைகளை தீரிப்பை விடக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் தான் இனி இந்த நிமிஷம் வரைக்குமே காதலிச்ச நபர்கள் கூடதான் வந்து வாழும்ன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்ல காதலிச்சவங்க அவங்களே திரும்பி தப்ப திரும்பி வரும்போது நம்ம மனித ஏத்துக்கலாம் நம்ம எவ்வளவு பெரிய தப்பா இருப்போம் அப்படின்றத மனசுல இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா உண்மை என்னன்றது நீங்க வேணான்னு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க எத்தனை முறை வந்தாலும் மறுபடியும் அவங்க நீங்க வேணாலும் தான் போவாங்க ஏன்னா ஒரு முறை ஒருத்தவங்க கிட்ட இருந்து விளையிட்டாங்க அப்படின்ற போது இந்த காதல் திருமண வாழ்க்கையில சொல்றீங்க ஒரு முறை அவங்க கிட்ட இருந்து விளையிட்டாங்க அப்படின்ற போது நீங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த அன்பு காதல்னு ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா வந்துருவாங்க அதுக்கப்புறம் போகவே மாட்டாங்க ஆனா உங்களுடைய காதல் அன்பு அவங்களுக்கு புரியவே இல்லை அப்படின்ற போது அந்த புரிவதற்கான நேரமே அவங்களுக்கு கிடைக்கலன்ற போது உங்க மேல அன்பும் கிடைக்காது காதலும் இருக்காது திரும்பி வந்தாலும் இந்த காதல்ல முற்றுகை தான் பெறப்போகுது இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த காதல் வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்கள் நினைச்சிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே தவிர அவர்கள் இந்த இடத்துல இன்னொருத்தங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறது கிடையாது ஆனா ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க எப்படி திரும்புவாங்க இவங்களை காதலிக்கும் போதே இன்னொருத்தலையும் விரும்பக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க இதுதான் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே வச்சுக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வுன்றது கிடைக்க போகுது அது மட்டும் இல்ல உங்களுடைய திருமண வாழ்க்கை இதை பத்தி பேசணும்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம் என்னுடைய கணவரை நான் இழந்துட்டு இருக்கேங்க அதாவது என்னை புரிஞ்சுக்காம என்னை விட்டு போயிட்டாங்க என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க நான் அந்த கும்பராசில பிறந்து பெரும் தப்பு பண்ணிட்டனும் என்னுடைய வாழ்க்கையில எந்த ராசினாலும் பிறந்ததுனால ஆனா கும்பத்தை பிறந்த கூடாது கல்யாண வாழ்க்கை ரொம்ப கொடூரமா இருக்குங்க எவ்வளவோ நம்மளுக்கு நம்மகிட்ட சொல்றாங்க ஆனா இதை பத்தின கவலையே நீங்க மணி மாறிங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க குடும்ப வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இன்னும் சில தினங்களில் உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனை என்பது அடியோடு தீரப்போகுது நீங்க நம்ப மாட்டேங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த நிமிஷம் வரைக்குமே அந்த பிரச்சனை தீர்த்துருக்காங்க நீங்க பல முயற்சிகள் எடுத்தீங்க ஆனா முயற்சி எடுக்க எடுக்க தோல்விகளும் பிரச்சனைகளும் தான் இருந்துச்சு நீங்க என்னடா இது அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிச்சிங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கணவன் மனைவிக்கான பிரச்சனைகளோடு சேர்த்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய குடும்பத்துல பேச்சுகளை உங்களுடைய பேரை மதிக்கிறதே கிடையாது உங்களுடைய பேச்சுகளுக்கு இடம் கொடுக்கறது கூட கிடைக்காம இருந்துச்சு ரொம்ப கவலைப்படக்கூடிய நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படுச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல அது போன்ற விஷயங்களும் அது போன்ற பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் என்பது உங்களுக்கானதாக இருக்கும் இனி எந்த ஒரு சூழ்நிலையும் எதற்காகவும் நீங்கள் யாரை பார்த்தும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படி பயந்திருக்க வேண்டிய எந்த ஒரு சூழ்நிலையும் உண்டாக போவது கிடையாது ஒரு முழுவதுமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுடைய தெளிவு மனப்பான்மை என்பது அதாவது தெளிவான முடிவுகள் எடுப்பது மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையாக பேசுவதுன்னு எல்லாமே இனி உங்களுக்கான வரமாகவே கிடைக்க போகுதுங்க நீங்கள் இது நாள் வரைக்குமே கண்ட துன்பங்கள் எல்லாமே நீங்கள் நல்லது நடக்கும் முக்கியமா உங்களுக்கான பரிகாரம்ன்றது இருக்கு நான் சொல்றேன் இந்த விருப்பப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க இல்லாதவங்க விட்டுங்க நிச்சயமா இதை செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆற்றங்களை இது ஏற்படுத்துது சரி அப்படி என்ன செய்யுன்றதா நான் சொல்றேன் விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சா போதும் முதலாவதாக நீங்க எந்த ஒரு இடத்திற்கு வெளியே போகும் போதும் சரிங்க ஒரு ஏலக்காய நீங்க கட்டாயமா எடுத்திருப்போங்க ஒண்ணு இட்டு போங்க அல்லது ஒற்றைப்படையில மூணு அஞ்சு ஏழு ஒன்போது இப்படி அது அதுக்கப்புறம் இருக்கக்கூடியத ஒற்றைப்படையில இருக்கக்கூடிய எண்ணிக்கையில நீங்க இந்த ஏலக்காயை நீங்க வீட்டை விட்டு போகும்போது எடுத்துட்டு போங்க இதை எங்க வைக்கணும்ன்ற கேள்வி எல்லாம் வேணாங்க உங்களுடைய கைகள்ல பைகள்ல நீங்க கொண்டு போற ஜாக்கெட் எதுவாக இருந்தாலும் சரி அதுல நீங்க வச்சுக்கிட்டாலே போதும் இதுலதான் வைக்கணும்ன்றதுதான் கட்டாயம் கிடையாது அதனால நீங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது நிச்சயமா இந்த கும்பராசிக்காரர்கள் ஏலக்காயை எட்டு போங்க நீங்க நினைச்ச காரியத்தை நடை வைக்கணும் அதாவது நீங்க ஒரு காரியத்தை நினைச்சு நடக்கணும்னு நினைச்சுட்டு போறீங்க அப்படின்ற போது அப்ப கூட தாராளமா இந்த ஏலக்காயை எடுத்துட்டு போலாம் அப்படி இந்த ஏலக்காயை நீங்க எடுத்துட்டு போகும்போது நிச்சயமா நீங்க நினைத்து போற காரியம் நடப்பதோடு உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் செல்வங்களையும் கூட உங்களுடைய வாழ்க்கையில மாற்றிக்கொள்ள முடியும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம் அப்படி இல்லாத போது இரண்டாவது இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்குதுங்க அது என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறது சிவபெருமான் தான் நீங்க உங்களுடைய ராசி அதிபதியை முழுமையான மனசோட வேண்டிக்கிட்டு உங்களுடைய வீட்டுக்கு இந்த ஒரு இலையை எட்டுவாங்க அதுவும் சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள இப்படிப்பட்ட ஒரு இலையை எட்டு வந்து இல்லை வேறு எட்டு வந்து உங்களுடைய வீட்டில் பூஜ்ய அறையில இதை மட்டும் எடுத்து வைங்க இது உங்களுடைய பரிகாரமாக இருக்கும் அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா இப்போ ரெண்டு விதமான பொருட்கள் இருக்கு அதாவது முதலாவதாக நீங்க எடுத்து வர வேண்டியது வில்வ மரத்தினுடைய வேர் இந்த வில்வ மரத்தினுடைய வேரை எட்டு வந்து அதை நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில எடுத்து வைங்க முக்கியமா வில்வ மரத்தினுடைய வேரை எடுத்து வைக்கும் போது நீங்க அதை மட்டும் எடுத்து வைக்கக்கூடாது அதோடு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவு அதுக்கப்புறமா சிறிது அளவுக்கு திருநீர் அப்புறம் சந்தனம் போட்டு இது எல்லாத்தையுமே வச்சு உங்களுடைய வீட்டில் நீங்கள் வைக்க வேண்டும் அப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலிமா அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தர்திரங்கள் பீடைகள்னு எல்லாமே முழுவதுமாக உள்ளேந்துடும் இந்த கும்பராஜனுடைய வாழ்க்கையில் உங்களால் இந்த ஒரு விஷயத்தை அதாவது நீங்கள் இந்த வில்வ மரத்தினுடைய வேர் கிடைக்கல அப்படின்ற போது என்ன சின்னன்ற கேள்வி வந்துச்சுன்ற போது வில்வ மரத்தினுடைய இலைகளை கூட எடுத்துக்கலாம் ஏன்னா வேற எல்லாத்தையுமே பிடுங்கி பார்த்து இருக்க முடியாது ஆனால் அதுக்கு பார்த்தா மரத்தினுடைய இலைகள் கிடைச்சிச்சுன்னா கூட எடுத்துட்டு வாங்க முக்கியமாக விழுவுமரத்தினுடைய இலைகளில் லட்சுமி கலாச்சம் இருப்பதால் நீங்க தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு இதை வெள்ளிக்கிழமையில எடுத்து வந்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டையும் நன்மைகளையும் கொடுக்கும் நீங்க இந்த வில்வே மரத்தினுடைய இலைகளை வெள்ளிக்கிழமைய உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வந்து அதை நீங்க உங்களுடைய பூஜையரலை வைங்க அப்படி பூஜையர்ல வைக்கும்போது இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமா ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நீங்க வைக்கக்கூடிய இந்த விழுவுமரத்தினுடைய இலைகள் இருக்குல்ல அதோடு சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு அதுக்கப்புறமா ஒரு ஏலக்காய் அதுக்கப்புறமா முக்கியமானது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வச்சம துண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுடைய பூஜைல வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் இருக்கிற மாதிரி வைங்க அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம் இல்ல அங்கேயே இருக்கட்டும் நினைச்சிங்கனாலும் அங்கேயே வைக்கலாம் ஆனா இலைகளை மட்டும் தினமும் மாத்த மாதிரி பாத்துக்கோங்க ஏன்னா வில்விமுரத்தினுடைய இலைகளை காய விடக்கூடாது வீட்டில் அந்த ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா பிடிக்கணும் அப்படி இல்லைன்னா ஒரு நாள் மட்டும் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் அதை தண்ணீர்ல போட்டுட்டு அந்த கல் உப்பு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இலைகள்